திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. அன்பர்களே, நேற்று வரை எட்டு பாடல்களுக்கு திருவருள் விளக்கம் தந்தருளியது. இன்று ஒன்பதாவது பாடலுக்கு விளக்கம் பெற வந்தது. கடந்த எட்டு பாடல்களிலே இந்த பெண்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் எழுப்பிக் கொண்டு எழுப்பிக் கொண்டு வந்தத அந்த காட்சியை நமக்கு மணிவாசக பெருமானார் காட்டினார். இப்ப எல்லாரையும் எழுப்பியாச்சு, எல்லாரும் ஒண்ணு கூடியாச்சு. ஒரு இடத்துல ஒண்ணு கூடி அப்படியே துணைக்கு குளிக்க போறாங்க. முன்னாடிலாம் நீரோடையில சென்று குளிப்பது, சுனைகள்ல சென்று குளிப்பது, அந்த தீர்த்த கட்டங்கள்ல குளிப்பதுதான் வழக்கமா இருந்தது. நம்ம பாக்குற காலத்துல கூட கண்மாய்கள்ல குளிக்கிறது, குளங்கள்ல குளிக்கிறது அதெல்லாம் இருந்தது. இப்ப அதெல்லாம் இல்ல. பம்பு செட்லையும் குளிக்கிறது இல்ல. முன்னாடி பம்பு செட்ல குளிக்கிறதே ஒரு ஆனந்தமா இருக்கும். கிணறுகள்ல போய் குளிக்கிறது, அதுல நீச்சல் தெரிஞ்சவங்க உள்ள விழுந்து குளிக்கிறத பாக்குறதுக்கு அவ்வளவு பிரமிப்பா இருக்கும். இப்ப அதெல்லாம் இல்ல. வீட்டுக்குள்ளேயே ஷவர், தண்ணி கோதி விட்டு குளிக்கிறதுக்கு கூட நம்மால முடியல. மேல இருந்து அப்படியே தண்ணி விடணும், அப்படியே முடிச்சுட்டு வந்துடணும். ஆனா அந்த காலத்துல சுனைகள்ல நீராட போயிருக்கிறாங்க பெண்கள். விடுவதற்கு முன்பே சுனைகளில் நீராடி விட்டு திரும்புகின்ற பாங்கு. அப்படி இந்த பெண்கள் எல்லாம் சுனையை நோக்கி போறாங்க. போகும்போது மணிவாசகர் விளையாடும் பொழுதே இறைவனுடைய பெருமையை பாட வேண்டும் என்று சொன்ன பெருமான் இப்ப நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அந்த பெண்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா பெருமானுடைய பரந்துபட்ட புகழை ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டே போகிறார். அந்த பாசுரத்தை மணிவாசக பெருமானார் நமக்காக அருளி செய்தார். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் தேர்த்தும்ம பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்றவுன் சீரடியோம் அப்படிங்கிறாங்க. தங்களை பற்றி சொல்லுகின்ற போது, பெருமானே நீ பழமையான பொருட்களுக்கெல்லாம் பழமையாக இருக்கிறாய். ஏன்னா நீதான் அனாதி, ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெருஞ்சோதி. உனக்கு தோற்றம்ங்கிறதே கிடையாது. அப்ப நீ எல்லாத்துக்கும் முந்தி இருக்கிற. பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. அடுத்து எதெல்லாம் புதுசு வருதோ அதை விட புதுமையாக நீ இருக்கிறாய். ஒவ்வொரு பொருளையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பொருட்கள் கண்டுபிடிக்க இருக்கிறாங்க. அப்ப அந்த கண்டுபிடிக்கப்பட வேண்டிய பொருட்களில் எல்லாம் இறைவன் இருக்கிறான். அந்த பொருட்களாகவும் இறைவன் இருக்கிறான். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும்மா பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்றோம். அவ்வளவு பரந்துபட்ட கீர்த்தியுடைய உன்னை எங்களுக்கு தலைவனாக பெற்றதுனாலே நாங்கள் சீரடியோம், உண்மையான அடியார்கள், சீர்மை பெற்ற அடியார்கள், சிறப்பு மிக்க அடியார்கள். ஏன்னா சிவபெருமானை தலைவனாக கொள்வதற்கே தவம் செய்ய வேண்டும். அதனாலதான் எல்லா தேவர்களும் இங்கே வந்து தவம் செய்து பெருமானை தரிசித்தார்கள். அப்படிப்பட்ட தவத்தை நாங்க பெற்றதுனால நாங்க சிறப்பு மிக்க அடியார்கள். ஆஹ் அப்படிப்பட்ட நாங்கள் உன் அடியார் தாழ்பணிவோம். சங்கம வழிபாடு என்று சொல்லக்கூடிய உன்னுடைய அடியார்களை வழிபடுவதனாலே அவர்களுடைய திருவடியிலே எங்கள் சிரத்தை வைத்து வணங்குகின்றோம். உன் அடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம். அவருக்கு அடிமையாக இருப்போம். அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். என்னுடைய கணவராக வரக்கூடியவர் உன்னை வணங்குகின்ற அடியவராகவே இருக்க வேண்டும். அப்படி கிடைத்து விட்டால் நாங்கள் செய்த பாக்கியம் எவ்வளவு பெரியது. அவருக்கு தொழும்பாய் இருந்து அடிமையாய் இருந்து பணி செய்வோம். என்ன சொல்றாரோ அதை சிரமேற்கொண்டு செய்வோம். அன்னவரே எங்கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் என்பாவர். உன்னுடைய அடியார் எனக்கு கணவனா கிடைச்சிட்டா எனக்கு எந்த குறையும் இல்லை சுவாமி, அதை மட்டும் கொடுத்துரு சுவாமி. இந்த பெண்கள் எல்லாம் கேட்கறாங்க, கன்னி பெண்கள் எல்லாம். ஏன்னா இதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, கணவனுக்கு தொண்டு செய்வது போலவும் ஆச்சு, அடியாருக்கு தொண்டு செய்வது போலவும் ஆச்சாக இல்லறத்தையும் சிறப்பு மிக்க வாழ்க்கையாக நடத்துகிற பாங்கு, ஆன்மீகத்தையும் பேணுகின்ற பாங்கு, இல்லறத்திலே இருக்கின்ற அனுபவங்களும் கிடைக்குது, இறுதியிலே முக்தி ஆகிய பேரின்ப வீடும் கிடைக்குது. ஆகவே சிவபெருமானுடைய அடியார் தான் தனக்கு கணவனாக வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தை ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு அந்த துணையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற காட்சியை மணிவாசக பெருமானார் நமக்கு காட்டுகின்றார். இந்த பாசுரத்தை முழுமையாக கண்டு நம்முடைய சிந்தனையை நிறைவு செய்யும். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் தேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோ முன்னடியார் தாழ்பணிவோம், அங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். என்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேன், என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.